டிசம்பர் நான்கு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நிழலும் தேவனுடைய வெளிச்சமும். இன்றைய வேதாகம பகுதி சங்கீதம் இருபத்து மூன்று. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். குறிப்பு வசனம்: கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். சங்கீதம் எண்பத்து ஒன்பது பதினைந்து. எலைனுக்கு குணப்படுத்த முடியாத அரிதான நோய் இருப்பது கண்டறியப்பட்ட போது எலைனும் அவள் கணவனான ஜான்சனும் அவள் கிறிஸ்து இயேசுவோடு பரலோகத்தில் வாசம் பண்ணுகிறதற்கு நீண்ட காலம் ஆகாது என்பதை அறிந்து கொண்டனர். அவர்கள் இருவரும் தங்கள் ஐம்பத்து நான்கு வருடங்களின் ஆழமான மற்றும் கடினமான பள்ளத்தாக்கில் ஒன்றாக பயணிக்கும் போது தேவன் அவர்களுடன் இருப்பார் என்ற சங்கீதம் இருபத்து மூன்றின் வாக்குறுதியை உறுதியாக நம்பினர். எலைன் பல ஆண்டுகளுக்கு முன்னரே இயேசுவில் விசுவாசம் வைத்து இயேசுவை சந்திக்க தயாராக இருந்தாள். ஜான்சன் தன்னுடைய மனைவியின் ஞாபகார்த்த நிகழ்ச்சியில் இன்னும் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கிறேன் என்று தெரிவித்தார். அவருடைய மனைவியின் பரலோக வாழ்க்கை ஏற்கனவே தொடங்கிவிட்டது. ஆனால் மரணத்தின் நிழல் இன்னும் அவருடனும் அவருடைய மனைவியை மிகவும் நேசித்த மற்றவர்களுடனும் இருந்தது. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாம் பயணிக்கும் போது நம் ஒளியின் ஆதாரத்தை எங்கே காணலாம்? அப்போஸ்தலனாகிய யோவான் தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை என்கிறார். மேலும் யோவான் எட்டு பனிரெண்டில் இயேசு, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிறவர்களாகிய நாம் அவருடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்போம். நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கின் வழியாக பயணிக்கும் போது கூட நம்முடன் இருப்பதாக நமக்கு ஒளியின் ஆதாரமாக இருக்கும் நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்களித்திருக்கிறார். நீங்கள் எந்த பள்ளத்தாக்கு வழியாக நடந்து வந்தீர்கள்?
தேவனுடைய வாக்குறுதிகளில் எது உங்கள் பயணத்திற்கு வெளிச்சம் தருகிறது? அன்பான தேவனே, உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்ற உம் வாக்குறுதிக்காய் நன்றி. என் வாழ்நாள் முழுவதும் நீரே என் பலமாகவும் என் முன்னேற்பாடாகவும் என் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர் என்று விசுவாசிக்கிறேன். ஆமென்.